கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதரர்களே சகோதரிகளே இந்த தலைப்பை பொறுத்தவரை இது மிக முக்கியமாக என்னுடைய உள்ளத்தில் பதிய வேண்டிய ஒரு தலைப்பு குறிப்பாக இந்த சூறாவை பொறுத்தவரை எத்தனை பேர் இந்த சூறாவை இதற்கு முன்னால் ஓதி இருப்பவர்கள் தமிழ் அழுத்தத்தோடு சூரா யூசுஃப் எல்லாம் வரலாறு முழுமையாக எனக்கு தெரியும் என்று சொல்பவர்கள் கையை உயர்த்துங்கள் பார்ப்போம் எத்தனை யாராவது முன்னாடி படிச்சிருக்கீங்களா இது வர்றதுக்கு முன்னாடி தெரியுமா கொஞ்சமா வரலாறு தெரிந்தவர்களுக்கு இந்த உரை மிக எளிதாக புரியும் தெரியாதவர்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் மீண்டும் உங்களுடைய வீடுகளுக்கு சென்றதற்கு பிறகு சூரா யூசுஃபை ஒரு முறை நீங்கள் வாசித்து பார்த்தால் போதும் இந்த முழு உரையும் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் புரிய வரும் சூரா யூசுஃபை பொறுத்தவரை யார் கவலையோடு தன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு விடை தேடி இந்த சூறாவை திறந்து படிக்கிறாரோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய அருளால் இந்த சூறாவுடைய முடிவில் அவருடைய வாழ்வின் கவலை நீங்கும் அவருடைய பிரச்சனைகளுக்கு விடையை அவரை தெரிந்து கொள்வார் ஏனென்றால் இந்த சூறா இறக்கப்பட்டது யாருக்கு யாருக்கு குரான் யாருக்கு இறக்கப்பட்டது முஹம்மது ரசூல் அல்லா சொல்லு அலிகி வசல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட இந்த சூறா அவர்கள் கவலையோடு அவர்கள் பிரச்சனைகளுக்கு விடை தேடி இருந்த நிலையில்தான் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபி யூசுப் அலிகிஸ்லாம் அவர்களுடைய சூறாவை இறக்கி அவர்களுடைய கவலையை அல்லாஹ் நீக்கினான் அவர்களுடைய பிரச்சனைக்கு அல்லாஹ் விடையை தந்தான் நபியின் கவலையை இந்த சூரா போக்கி இருக்குமானால் நபியின் பிரச்சனைகளுக்கு இந்த சூறாவில் விடை இருக்குமானால் அல்லாஹுடைய அருளால் நிச்சயமாக இந்த சூரா எம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கவலையையும் விடையாக ஈஷா அல்லாமையும் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு செல்லம் இஸ்லாமிய மார்க்க பிரச்சாரத்தை ஆரம்பம் செய்கிறார்கள் ஆரம்ப காலம் மிக சோதனையான காலம் எப்போது அல்லாஹுடைய தூதர் இந்த லா இலாக இல்லல்லாகவை வெளிப்படுத்தினார்களோ வணங்க தகுதியான இறைவன் அல்லாஹ தவிர வேறு யாரும் இல்லை என்ற கொள்கையை வெளிப்படுத்தினார்களோ அந்த நேரத்திலிருந்து அவர்கள் தங்களுடைய வாழ்வின் இறுதி முடிவை அடையும் வரை எல்லாம் சோதனையாக அமைந்தது அதுவும் ஆரம்ப காலம் அவர்களை துன்புறுத்தினார்கள் வேதனைப்படுத்தினார்கள் யாரெல்லாம் அவர்களையே கொண்டார்களோ நம்பிக்கை கொண்டார்களோ அவர்களும் வேதனை செய்யப்பட்டார்கள் துன்புறுத்தப்பட்டார்கள் அல்லாஹுடைய தூதரை புறக்கணித்தார்கள் யார் தூதரை அல்லாமீன் உண்மையாளர் நீதியாளர் என்று மக்காவாதிகளுடைய சோதனை நோக்கி பயணம் மேற்கொள்கிறார்கள் தன்னுடைய ஊர்வாசிகள் உறவினர்கள் தன்னை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் ஆனால் எந்த கூட்டம் தன்னை ஏற்றுக்கொள்ளும் என்று அல்லாவுடைய தூதர் நினைத்தார்களோ அந்த கூட்டம் அவர்களை அடித்தது துன்புறுத்தியது வேதனை செய்தது பத்து நாட்கள் அல்லாவுடைய தூதரை அடித்தார்கள் பத்தாவது நாள் அவருடைய முகமெல்லாம் ரத்தம் மடிந்தோடுகிறது வேதனையோடு அல்லாவுடைய தூதர் தாய்ப்பை விட்டு கிளம்பி செல்கிறார்கள் சிறுவர்கள் மஜினூன் செல்கிறார் பைத்தியக்காரர் செல்கிறார் என்று அந்த ஊரை விட்டு விரட்டுகிறார்கள் அல்லாஹுடைய கோபம் இறங்குகிறது இரண்டு மலக்குகள் வருகிறார்கள் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் உடைய துணையோடு ஜிப்ரில் அவர்கள் சொன்னார்கள் யா ரசூலல்லாஹ் மலையின் மலக்குகளை அல்லாஹ் இறக்கி இருக்கிறான் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள் போதும் இந்த இரண்டு மலைகளுக்கு இடையில் வைத்து அழைத்து தவிர இந்த உலகில் வேறு யாரும் இந்த பதிலை இருக்க முடியாது அல்லாவுடைய அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் என்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவர்களுடைய சந்ததியினர் இந்த நோக்கி வருவார்கள் என்று தாயிஃபுடைய ஊர் புறக்கணிக்கிறது மக்காவிற்கு வந்த மாத்திரத்திலேயே மக்காவாசிகள் அவர்களோடு அபு தாலிபுடைய இரண்டு ஆண்டுகள் ஒதுக்கி வைக்கிறார்கள் ஊரை விட்டு யாரும் அவர்களோடு பேசக்கூடாது யாரும் அவர்களோடு வியாபாரத்தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது யாரும் அவர்களுக்கு உணவை கொடுக்க கூடாது யாரும் திருமண ஒப்பந்தம் அவர்களோடு செய்யக்கூடாது என்ன நிபந்தனைகளோடு அல்லாவுடைய தூதரும் தோழர்களும் ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள் அந்த இரண்டு ஆண்டுகள் அல்லாவுடைய தூதரும் அவர்களுடைய நபித்தோழர்களும் பட்ட கஷ்டத்தை போன்று அவருடைய வாழ்வில் கஷ்டத்தை பார்த்திருக்க மாட்டார்கள் சிறுவர்கள் கதறுவார்கள் அந்த மலைகளுக்கு பின்னால் அந்த குழந்தைகள் அழக்கூடிய பசியின் சப்தம் கேட்கும் சஹாபாக்கள் இலைதலைகளையும் ஆடுகளின் புழுக்கைகளையும் தங்களுடைய உணவாக சாப்பிட்டார்கள் இப்படி சோதனையின் காலம் கவலைகளால் உள்ளம் நிறைந்த காலம் அல்லாஹ் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இறக்குகிறான் இதோ நபியே உங்களுடைய கவலைக்கு மருந்து எல்லாம் கொடுக்கிறான் நீங்கள் எப்படி சோதிக்கப்பட்டீர்களோ அது போலவே உங்களுக்கு முன்னால் அனுப்பப்பட்ட அந்த நபியும் சோதிக்கப்பட்டிருக்கிறார் எப்படி அவர் வாழ்வில் தன்னுடைய சோதனையில் வெற்றி கண்டார் படிப்பினை வெற்றி முதலாவது பாடம் எம் வாழ்வை மாற்றக்கூடிய முதலாவது காரியம் அல்லாஹ் சோதிப்பான் இதை உணர்ந்தே ஆக வேண்டும் அல்லாஹ் வாழ்வையும் மரணத்தையும் படைத்ததன் நோக்கமே உங்களை சோதிப்பதற்காகத்தான் சோதனையில் இருந்து யாரும் விதிவிலக்காக மாட்டார்கள் பாவிகள் மட்டும்தான் இந்த உலகத்தில் சோதிக்கப்படுவார்கள் என்றால் நபிமார்கள் ஏன் சோதிக்கப்பட்டார்கள் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் இந்த பூமியிலேயே அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள் தான் என்று அல்லாஹ் சோதிப்பான் சோதனைக்காகத்தான் இந்த உலகம் சோதனையில் இரண்டு உண்டு ஒன்று அல்லாஹ் கொடுத்து சோதிப்பான் இன்னொன்று அல்லாஹ் எடுத்து சோதிப்பான் அல்லாஹுடைய விதையை பொறுத்தவரை கொடுப்பதும் சோதனை தான் எடுப்பதும் சோதனை தான் சொல்லுங்கள் அல்லாவுடைய விதையை பொறுத்தவரை கொடுப்பதும் சோதனை தான் ஆழமாக உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டும் அல்லாஹ் கொடுக்கின்ற செல்வம் சோதனை அல்லாஹ் கொடுக்கின்ற ஏழ்மை அதுவும் சோதனை அல்லாஹ் கொடுக்கின்ற கண்ணியம் அதுவும் சோதனை அல்லாஹ் கொடுக்கின்ற இழிவு அதுவும் சோதனை

அருள்கொடைகளைக் கொண்டு இந்த மனிதன் சொல்கிறான் ஃபைய கூல் உரப்பி அக்கிரமன் என் இறைவன் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் என்று அதே நேரத்தில் அல்லாஹ் அதே மனிதனை சோதித்தால் ஃபகதர அலைகிறு கஹூ அவனுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்வாதாரத்தை குறைத்து அவன் சொல்கிறான் ஃபய கூல் அஹானன் என் இறைவன் என்னை இழிவுபடுத்தி விட்டான் என்று ஹாலல்லாஹ் மனிதன் கேட்பதில்லை ஏன் சோதிக்கிறான் என்று எப்போது செல்வம் கிடைக்கும் போதோ கண்ணியம் கிடைக்கும் போதோ பதவி கிடைக்கும் போதோ அல்ல அறுக்குடைகளை கொடுக்கும் போதோ அவன் கேட்க மாட்டான் ஏன் அல்லா எனக்கு இதை கொடுக்கிறான் என்று கேட்பானா கேட்பானா எப்போது கேட்பான் காசு குறைந்து விட்டால் சம்பளம் குறைந்துவிட்டால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு விட்டால் உறவினர் யாராவது மரணித்து விட்டால் அவன் கேட்பான் ஏன் அல்லா எனக்கு மட்டும் இதை செய்கிறான் மனிதா உனக்கு அல்ல கொடுத்தானே அதுவும் அதுபோல் தான் அல்லா எடுத்தானே அதுவும் அதுபோல் தான் இந்த இரண்டு நிலையிலும் நீ எப்படி நடக்கிறாய் என்பதை அல்லா பார்க்க விரும்புகிறான் கொடுக்கும்போது அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறாயா எடுக்கும் போதும் அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறாயா என்று அல்லாஹ் பார்க்க விரும்புகிறான் நபி யூசுப் அலி இஸ்லாம் அவர்களுடைய வாழ்வை கவனியுங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டது நபி யூசுஃபு ஆரம்ப காலத்தில் யார் அவர்கள் நபியுடைய மகன் நபியுடைய மகன் நபியுடைய மகன் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவருடைய மகன் யார் அவர்களுடைய மகன் யார் மகன் யார் சொல்வார்கள் கண்ணியமானவரின் மகன் கண்ணியமானவர் கண்ணியமானவரின் மகன் கண்ணியமானவர் கண்ணியமானவரின் மகன் யூசுப் என்று சொல்வார் நபிமார்களின் வம்சத்தில் பிறக்கிறார் ஒரு நபியின் குழந்தையாக இவ்வளவு பெரிய அருள் கொடை பதினோரு சகோதரர்கள் தனக்கு தந்தையின் நேசம் தன் மீது அழகான குணத்தோடு அழகோடு என்ன அழகு நபி நான் பார்த்தேன் அல்லாஹ் அவன் படைத்த அழகில் பாதையை நபி யூசுஃபுக்கு கொடுத்திருந்தான் அவ்வளவு அழகு அந்த அழகை அல்லாஹ் கொடுத்தான் குடும்பத்தை கொடுத்தால் கண்ணியத்தை கொடுத்தால் கொடுத்ததை அல்ல கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களிடம் இருந்து நீக்குகிறாள் எந்த குடும்ப உறவு எந்த நபியின் மகன் என்பது அவர்களுக்கு அல்லா கொடுத்த அருக்கொடையோ அந்த தந்தையை விட்டு அல்லா பிரித்தார் நபி யூசுபை சகோதரர்களுடைய நேசத்திற்கு ஏங்கினார்கள் பிரித்தால் அல்லாஹ் கிணற்றில் தூக்கி வீசப்பட்டார்கள் ஒரு நபி கிணற்றில் வரக்கூடிய வழிபோக்கர்கள் வியாபாரிகள் இவர்களை சந்தையில் விற்போம் என்று சகோதரர்களிடத்தில் விலை பேசி ஒரு கிரயத்திற்கு மதிப்பில்லாத காசிற்கு நபி யூசுப் சகோதரர்களாலே விற்கப்படுகிறார் அவருடைய கண்களுக்கு முன்னால் ஒரு குழந்தை எப்படி ஏற்றுக்கொள்ளும் மிசிற்கு அழைத்துச் செல்லப்பட்டு சந்தையில் ஒரு நபி அடிமையாக விற்கப்படுகிறார் இந்த அடிமையை விளக்கி வாங்குபவர் யார் என்று அரசவையில் மந்திரியாக இருக்கக்கூடியவருக்கு வாய்ப்பை கொடுக்கிறார் வளர்ப்பதற்கு மனைவி இடத்திலே கொண்டு சென்று சொன்னார்கள் இவரை கண்ணியப்படுத்துவோம் எமக்கு வேலையாளாக பயன்படுத்துவோம் எம்முடைய மகனாக கூடியவர்களை வளர்ப்போம் என்று தன்னுடைய மனைவிக்கு அறிமுகப்படுத்தி தன்னுடைய வீட்டில் சேர்த்தார்கள் எந்த வீட்டில் யூசுப் சேர்க்கப்பட்டாரோ அந்த அந்த பெண்ணாலேயே அல்லா சோதித்தான் தவறான இச்சைக்காக அழைக்கப்பட்டார் நீண்ட நிறைய சம்பவம் அதற்கு பிறகு சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் சம்மதிக்காததால் சிறையில் நபியை அல்லா தள்ளினான் ஒரு சிறைச்சாலையில் ஒரு நபி பல ஆண்டுகள் உதவி கேட்டும் மறுக்கப்பட்டது அதற்கு பிறகு அல்லாஹ் ரபுல் பல வழிகளில் நபி யூசுப்பை சோதித்தான் மீண்டும் அல்லாஹ் கண்ணியத்தை கொடுத்தான் இழந்ததை மீண்டும் கொடுத்தான் அந்த அரசவையிலேயே ஒரு அமைச்சராக கூடிய வாய்ப்பு எந்த சகோதரர்கள் விரட்டினார்களோ அந்த சகோதரர்களை உதவிக்காக கையேந்தி அவர்களுக்கு முன்னால் நிற்கும்படி அல்லாக்கினான் இப்படி எல்லா சோதனைகளையும் அல்லாஹ் நபி யூசுஃபுக்கு கொடுத்தான் இந்த எந்த சோதனையிலும் நபி யூசுப் அலிசலாம் ஏன் அல்லாஹ் எனக்கு இதை செய்கிறான் என்று கேட்கவில்லை ஏன் இது படைத்த உலகம் இது அவனுடைய விதியின்படி இணைக்கக்கூடிய உலகம் இதில் எதை அவன் நாடுகிறானோ அதை செய்வான் எதை அவன் நாடவில்லையோ அதை செய்ய மாட்டான் அதில் ஏன் என்று கேட்கக்கூடிய உரிமை இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எந்த படைப்பிற்கும் கிடையாது அதே வாழ்க்கை நபியை ஒப்பிடுங்கள் முகம் கண்ணியத்தோடு வாழ்ந்தவர்கள் மக்காவுடைய வீதிகளில் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு நபித்துவம் நபித்துவத்தை உடன் சோதனை ஆரம்பிக்கிறது பெற்ற கண்ணியம் இழக்கப்படுகிறது சேர்த்து வாழ்ந்த உறவுகள் வெறுக்கிறார்கள் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறார்கள் பசியால் வறுமையால் நபி வாடுகிறார்கள் அபு தாலிபின் மரணம் அவர்களுடைய மரணம் அதைவிட மேல் அல்லாவுடைய தூதருக்கு ஏழு குழந்தைகள் ஏழு குழந்தைகள் அந்த ஏழு குழந்தைகளில் அல்லாவுடைய தூதர் உயிரோடு வாழும் போது ஆறு குழந்தைகளும் மரணம் ஆறு குழந்தையையும் இறங்கி தன்னுடைய கரத்தால் அடக்கம் செய்திருக்கிறார் சோதனை இது ஒரு குழந்தையின் இழப்பை இழந்த பெற்றோரிடத்தில் சென்று பாருங்கள் துடித்து விடுவார்கள் இவ்வளவு சோதனை தன்னை ஏற்றுக்கொண்ட எல்லாரும் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் விரட்டப்படுகிறார்கள் சொந்த ஊரை விட்டு இன்னொரு ஊர் பத்து ஆண்டுகள் போர்க்களம் எல்லாவற்றையும் இழந்து நபித்தோழர்கள் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இழந்த கண்ணியத்தை இழந்த வெற்றியை எல்லாம் மீண்டும் கொடுக்கிறார் இந்த பாடம் எதை கொடுக்கிறது இந்த பாடம் அல்லாஹ் ஒருவரை சோதித்தால் உணர்ந்து கொள்ளட்டும் தயார்படுத்துகிறான் ஒரு வெற்றியின் பாதைக்காக என்று சோதனை வருவது வெற்றியின் அடையாளம் சோதிக்கப்படும் சமூகம் நன்மையில் நினைத்திருந்தால் அதனுடைய கூலி இறுதியில் வெற்றி அது பலருக்கு புரிவதில்லை உலகில் ஏன் முஸ்லிம்கள் சோதிக்கப்படுகிறார்கள் ஏன் உலக நாடுகளில் முஸ்லிம்கள் சிறுமைப்படுத்தப்படுகிறார்கள் ஏன் கொல்லப்படுகிறார்கள் என்ற கேள்விகளுக்கெல்லாம் விடையை நீங்கள் தெரிய வேண்டும் இதுவெல்லாம் வெற்றியின் பாதை வெற்றியை நோக்கி இந்த சமூகம் செல்கிறது என்பதற்கு அடையாளம் உடன்படிக்கையை நீங்கள் அறிந்திருக்கலாம் அத்துணை ஆண்டுகளுடைய போராட்டத்திற்கு பிறகு நபியும் நாலாயிரம் தோழர்களும் தான் பிறந்து வளர்ந்த அல்லாஹுடைய ஊரை நோக்கி செல்கிறார்கள் தடுக்கப்படுகிறார்கள் தடுக்கப்படுகிறார்கள் அல்லாவுடைய இற இல்லத்தை தரிசிப்பதற்கு ஒரு நபி தடுக்கப்படுகிறார் தடுப்பான் அல்லாஹ் ஆக வேண்டும் அப்போது உடன்படிக்கை தயாராகிறது வாசிகளுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் எழுதப்படுகிறது உடன்படிக்கையில் முகம்மது ரசூலுல்லாவிற்கும் மக்கா குறைசிகளுக்கும் எழுதப்படும் உடன்படிக்கை என்று அவர் சொன்னார் மக்கா இருந்து வந்தவர் ரசூலுல்லா என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டால் ஏன் பிரச்சனை முகம்மது ரசூலுல்லா என்று நாங்கள் அங்கீகரிக்கவில்லை இதை அழித்துவிட்டு முகம்மது அப்துல்லா என்று எழுதுங்கள் அப்துல்லாவின் மகன் முகமது அதுதான் எங்களுக்கு தேவை அலி அவர்களை பார்த்து ரசூலுல்லா சொன்னார்கள் அலியை அதை அழித்துவிட்டு எழுது அழி சொன்னார்கள் ஒருபோதும் ரசூலுல்லாஹுவை நாங்கள் அழிக்க மாட்டோம் என்று ரசூலுல்லா கேட்டார்கள் எங்கே இருக்கிற அந்த வார்த்தை கை காட்டப்பட்டது அதை அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய கரத்தால் அழித்தார்கள் அதற்கு பிறகு எழுதப்பட்டது முகமது பின் அப்துல்லா அவர்களும் இருந்து எழுதப்படும் உடன்படிக்கை என்று இந்த ஆண்டு இங்கே நுழைய கூடாது அடுத்த ஆண்டு நுழைவதற்கு வாய்ப்பு அதுவும் சில நாட்கள்தான் இனிமேல் மக்காவில் இருந்து இஸ்லாமை ஏற்று வந்தால் அவர் திரும்ப அனுப்பப்பட வேண்டும் எங்களை நோக்கி ஒருவர் வந்தால் திருப்பி அனுப்பப்பட மாட்டார் எல்லாம் நடக்கிறது உடன்படிக்கை முடிந்தவர்கள் எடுத்துச் சொல்லும் போது அமரபகல் அல்லாவுடைய தூதருடைய சட்டையை பிடித்துக் கேட்டார்கள் யார் அசூல் அல்லா சத்தியத்தில் இல்லையா ஏன் காபிர்களுக்கு விட்டுக் கொடுத்து போக வேண்டும் இதோ வாழ் போராடுவோம் முடியாது என்னால் முடியாது என்னால் எல்லா நபித்தோழர்களும் நபியின் கட்டளையை ஏற்பதற்கு தாமதமாகிறது அசுல் உள்ளா அல்லாஹுவை பார்த்தியா அல்ல இவர்கள் எல்லாரும் கோபித்தாலும் நீ என் மீது கோபத்தோடு இல்லை என்றால் பற்றி எந்த அவர் அவர்கள் திரும்பச் செல்லும் போது அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான் மக்கா மதினாவை நோக்கி அந்த மக்காவுடைய அந்த சோதனைக்கு பிறகு அல்லா தெளிவான வெற்றியை நபியே உங்களுக்கு அளிப்பான் உடன்படிக்கையில் தாழ்வோடு திரும்பிச் செலுகிறார்கள் அல்லாஹ் வெற்றியின் வசனத்தை இறக்குகிறான் அமரவர்கள் ஓடி வந்து கேட்டார்களாத் அல்லாவுடைய தூதரை நடந்த உடன்படிக்கை வெற்றியா இந்த சோதனைக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரிசு அடுத்த ஆண்டு நுழைவோம் மக்காவை சொந்தமாக்குவதற்கு செல்லுகிறீர்களே இது போதாது நபியே இன்னும் சோதனை இருக்கிறது அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் இந்த இரண்டு உங்களை கொள்ளுங்கள் இதைத்தான் யூசுஃபின் வரலாறு எமக்கு பாடத்தை கொடுக்கிறது இன்றே வெற்றி பெற வேண்டும் இன்றே சோதனை நீங்க வேண்டும் இன்றே பிரச்சனை நீங்க வேண்டும் என்று ஒருவன் நினைத்தால் நடக்கலாம் தன்னோடு சில நபர்களை சேர்ப்பதற்கு ஈமானை ஏற்றி கொண்டவர்களாக அவர்களுக்கு தேவைப்பட்ட ஆண்டு நபி மூசா சோதனையிலிருந்து தப்பிப்பதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி அந்த முயற்சியின் வெற்றி அவர்களுடைய மரணம் வரை நீடித்தது இப்ராஹிம் சோதிக்கவில்லை நண்பரை நண்பரையல்ல நெருப்பு குண்டத்தில் வீச வைத்து சோதித்தான் மனைவியை இன்னொரு அரசன் தீண்டக்கூடிய அளவிற்கு சோதித்தான் தன் மகனையும் மகளையும் மகனையும் தன் மனைவியையும் மக்காவில் விட்டுவிட்டு திரும்ப வாருங்கள் என்று கட்டளையிட்டான் தான் பெற்ற மகளை இப்ராஹிமே உன் கரத்தால் அறு என்று அல்லாஹ் கட்டளையிட்டான் சோதனைகளுக்கு பிறகுதான் அல்லாஹ் ரபுல்லால இப்ராஹிமுடைய சந்ததிகளை மக்காவில் வாழ வைத்தான் வெற்றியை உணர்வதற்கு ஆண்டு காலம் தேவைப்பட்டது ஆண்டு காலங்கள் அது போல்தான் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த இருபது வயதில் சோதனையா இருபத்தி நான்கு வயதில் சோதனையா இந்த வயதில் ஏழ்மையா இந்த வயதில் எதை தொட்டாலும் வெற்றி இல்லையா கவலைப்படாதே முயற்சியில் தொடர்ந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உனக்கண்டு ஒரு நீதியை வைத்திருப்பான் பொறுமையோடு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் பாவங்களை விட்டு விடுபட்டிருந்தால் நீ எண்ணி பார்க்காத வெற்றியை அல்லாஹ் தருவான் ஃபின்னマஅல் உஸ்ரி யஸ்ரா இன்னマஅல் உஸ்ரி யஸ்ரா துன்பத்தோடு இன்பம் வரும் தெரியாது துன்பத்தோடு இன்பம் வரும் அந்த துன்பத்தை சகித்தால் அந்த கதரை ஏற்றுக்கொண்டால் அல்லாவுடைய விதி இதை நான் பொருத்திக் கொள்கிறேன் ஆனால் அல்லாஹ் எனக்கு கொடுத்த வாய்ப்பு முயற்சி அதை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் என்று அவனுடைய பாதையில் நிலைத்திருந்தால் அது போதும் அவனை வெற்றியடைய செய்வதற்கு கண்ணியத்துக்குரியவர்களே இதைத்தான் நபி யூசுப் அலிகலாத் வலாம் அவருடைய வாழ்க்கை எமக்கு பாடமாக கொடுக்கிறது எந்த இன்பம் வந்தாலும் எந்த துன்பம் வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு பொறுமையோடு சகித்திருந்து முயற்சியை மட்டும் தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டே இருந்தால் அதுதான் வெற்றியை அடைவதுடைய பாதையை தவிர தோல்விதான் வருகிறது இனிமேல் நான் முன்னேறி என்ன செய்யப்போகிறேன் அல்லாஹ் எதை கொடுத்தான் இனிமேல் எதை கொடுக்கப் போகிறான் என்று நம்பிக்கை இழந்து வாழ்பவர்களுக்கு இந்த பாடம் பொருந்தாது